நீங்கள் ஜியோ யூஸராக இருந்தால் அப்போ மறக்காமல் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஜியோவில் five G unlimited pack recharge பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு Gemini Pro வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. அதுவும் எயிட்டீன் மந்த்ஸ்க்கு வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இதோட ஒர்த் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சாயிரம் ரூபா. ஸோ இந்த ஆஃபரை மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆஃபரை எனேபிள் பண்ணுறதுக்கு உங்களோட மை ஜியோ ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் மேலேயே ஆட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஆடை கிளிக் பண்ணிட்டீங்கனாலே அது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட கூகுள் பேஜ்க்கு வந்து ரீடைரக்ட் பண்ணும். ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் ஆக்டிவேட் பிளான் அப்படின்றத மட்டும் கிளிக் பண்ணி ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோவை உங்களோட ஜியோ யூஸ் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க மறக்காமல். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கிட்டு மறக்காமல் நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.